உன் செய்கை ஒவ்வொன்றும் என் காதல் அர்த்தங்கள், நாள்தோறும் நான் சேர்க்கும் ஞாபக சின்னங்கள். அடடா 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 என ஏதோ செய்கிறாய்.
ஏ ஹாய், ஏ சுபி, சுபி மேடம், மேடம் என்னடி இவன், என்னடி ஆச்சு இவளுக்கு? என்னடி நேத்து தான் காலேஜ்க்கு வந்தாங்க, வந்தது வராதமா காலேஜ் பத்தின டீடைல்ஸ்லாம் தெரிஞ்சிருச்சோ? அந்த அதிர்ச்சியில இருக்காங்களோ? ஏ லூசு, நீ வேற, நீ அதுக்கு மேல அவங்க வேற எதுவும் நினைப்புல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். மேபி வீட்டு மேட்டர் என்ன இருக்கும்னு நினைக்கிறேன். இரு என்னன்னு கேட்கலாம். அதுக்குள்ள நீ காலேஜ் பத்தி ஏதாவது சொல்லி அவங்கள பயமுறுத்திடாத. பாவம், இப்பதான் நியூ அட்மிஷன், நீ வேற இல்லாதது போல அதெல்லாம் சொல்லாத. நம்ம காலேஜ் ஒன்றும் அவ்வளவு மோசம்லாம் கிடையாது. உண்மையிலே நம்ம காலேஜ் ரொம்ப டீசென்டான காலேஜ். உனக்கு தெரியும்ல நம்ம சீனியர்ஸ்லாம் எப்படின்னு. அப்புறம் நம்ம சீனியர்ஸ் இருக்கிற வரைக்கும் இந்த காலேஜ் எப்பவுமே டீசெண்டா தான் இருக்கும். ம், அது என்னமோ கரெக்ட் தாண்டி. இல்ல இல்ல, இவங்க இவ்வளவு அதிர்ச்சியா இருக்காங்களே, அதை என்னாச்சு ஏதாச்சுன்னு நினைச்சேன். சரி சரி, என்னன்னு கேளு. என்ன விஷயம்னு எனக்கு தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கு. கேளு கேளு. உன்கிட்ட இந்த பழக்கம் போகாதே. அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைக்கலன்னா உனக்கு தூக்கம் வராது, அப்படிதானே? ரொம்ப பண்ணாதடி, நீ அதை தானே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். கூப்பிடு கேட்கலாம். சரி இரு கேட்கறேன். சுபி, சுபி, ஹலோ சுபி. ம் சொல்லுங்க மணி. சுபி, நேத்து தானே சொன்னோம் இந்த நமக்குள்ள வாங்க போங்க அதெல்லாம் வேண்டாம். நம்ம எல்லாரும் ஒரே கிளாஸ்மேட்ஸ், எதுக்கு இந்த வாங்க போங்கலாம்? நீங்க மணினே கூப்பிடுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்ல. ம் ஓகே மணி. சரி சுபி, என்னாச்சு? என்ன காலேஜ் பார்த்து பயமாயிடுச்சா? ஃபர்ஸ்ட் டேக்கு ரொம்ப நர்வஸா இருக்கா மாதிரி இருக்கு. என்ன நீங்க நர்வஸ் ஆகிற அளவுக்குலாம் இங்க எதுவும் கிடையாது. நல்லா நார்மலா தான் இருக்கும். அதை விட சொல்ல போனா ஜாலியா இருக்கும். இந்த காலேஜ் ரொம்ப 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 ஜாலியா இருக்கும். சிச்சி, எனக்கு காலேஜ் பத்தின நர்வஸ்லாம் எதுவும் இல்லை. இது வேற மேட்ரு. என்னது மேட்ரா? என்ன சுபி, வந்தது வராதமா மேட்டர் பத்தி எல்லாம் பேசுறீங்க? ஓகே ஓகே, எனக்கு இன்ட்ரெஸ்டா தான் இருக்கு. மேல சொல்லுங்க, மேல சொல்லுங்க. பைத்தியம், அவங்க மேட்டர்னு சொன்னது முக்கியமான விஷயம்ன்றது. அதுக்குள்ள புத்தி எங்க போகுது பாரு. ஏடி எப்ப பாரு அதுலதான் உன் புத்தி இருக்குமோ? அதான் பாய் ஃப்ரெண்ட் இருக்கால, போய் கேட்க வேண்டியதானே? யாரு அவனா? அவன் ஒரு சரியான தயிர் சாதம். அவனை நான் ஏன் தான் பாய் ஃப்ரெண்டா வச்சேன்னு எனக்கே தெரியல. சரி சரி, அப்போ இது அந்த மேட்டர் இல்லையோ, இது வேற மேட்டரோ? சரி, எந்த மேட்டரா இருந்தா என்ன, மொத்தத்துக்கு மேட்டர் தானே. சுபி மேல சொல்லு. நீ எல்லாம் திருந்தாத ஜென்மண்டி, அதெல்லாம் அப்புறம் திருந்திக்கலாம். விஷயத்தை கேட்போம். சுபி மேல சொல்லு. சுபி என்னாச்சு, ஏதாவது ப்ராப்ளமா? வீட்ல ஏதாவது பிரச்சனையா? நீங்க வேற நேத்து தான் ஊர்ல இருந்து வந்தேன்னு சொன்னீங்க. உங்க பெரியம்மா வீட்டுல தானே ஸ்டே பண்ணிருக்கீங்க? பெரியம்மா வீட்டுல ஏதாவது உங்களை ஏதாவது பேசுனாங்களா? ஐயோ சிச்சி மணி, எனக்கு வீட்ல எல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இது இது வேற ஒரு விஷயம். சரி, நான் இந்த விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு நீங்க ஒண்ணு சொல்லுங்களேன். நம்ம காலேஜ்ல கார்த்திக்னு சீனியர், அவர் யாரு? அவரை எனக்கு காட்ட முடியுமா?
ஏய் கேட்டியாடி, கார்த்திக் சீனியரை பார்க்கணுமாமா? என்ன மேடம் வந்தது வராததுமா எங்க சீனியர் கார்த்திகை பார்க்கணும்னு சொல்றீங்க? ஆமா நீங்க கார்த்திக்னு சொல்றீங்களே, அந்த சீனியர் எந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவர்? அவரு அண்ணா சிஏ தானே? அப்ப அண்ணாவோட ஃப்ரெண்டு அவங்களும் சிஏவா தானே இருப்பாங்க. சிஏ டிபார்ட்மெண்ட் கார்த்திக் சீனியர் அவர் தான் கேட்குறேன். ஐயோ சுபி, உங்க டேஸ்ட் வேற லெவல். ஆனா என்ன, அவரெல்லாம் மடிய மாட்டாரு. அவருக்கு நாங்களாம் ஆல்ரெடி ரொம்பவே ரூட் விட்டுட்டோம். எங்க பக்கம் என்னன்னு கூட திரும்பி பார்க்க மாட்டாரு. அவரெல்லாம் உங்களுக்கு மடியத்துக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க. அட நீ வேறம்மா, நான் என்ன கேட்குறேன் நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? நான் ஒன்றும் ரூட் விடுறதுக்கெல்லாம் கேட்கலாம், இது வேற விஷயம். நீங்க அவரை காமிங்களேன், நான் சீனியர் கார்த்திகை பார்த்தே ஆகணும். அவர் கண்டிப்பா பார்க்கணும். எனக்கு ப்ளீஸ் அவர் யாருன்னு மட்டும் கொஞ்சம் காட்டுங்களேன் ப்ளீஸ். சுபி என்ன சீனியரை பத்தி இவ்வளோ கேட்குறீங்க? நேற்று தான் வந்தீங்க, இன்னைக்கு தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டே கிளாஸும் கூட. ஆனா அதுக்குள்ள அவரை பத்தி இவ்வளோ டீட்டெயில்ஸ் கேட்குறீங்க, என்னாச்சு? அவர் ரொம்ப நல்ல டைப் ஆச்சு, கண்டிப்பா உங்ககிட்ட எந்த வம்பு வச்சுக்க மாட்டாரு. ஏன்னா எங்க கிட்ட எல்லாம் வம்பு பண்றவங்களே அடிச்சு தும்சம் பண்றவரே அவரு தான். அதனால அவர் கண்டிப்பா ஒரு பொண்ணுகிட்ட கண்டிப்பா வம்பு வைக்கவே மாட்டாரு. அப்படி இருக்கும்போது நீங்க அவரை பத்தி கேக்குறீங்க? ஓ, ஏதாவது ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருந்தாரா? ஆ கரெக்ட், ஏதாவது ஹெல்ப் பண்றதுக்காக தான் நீங்க அவர் தேடுறீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் மோஸ்ட்லி எல்லாருக்கும் ஹெல்ப் மட்டும் தான் பண்ணுவாரு. அப்போ நீங்க அது சம்பந்தமா தான் கேக்குறீங்கன்னு நினைக்கிறேன். ம் இருங்க நான் காட்டுறேன். என்ன ஹெல்ப்பா? மணி மணி நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். ஓ சரி, வெயிட் பண்ண, இவ எப்படியாவது அனுப்பி விடுறேன், வெயிட் பண்ண. ஏய் நேத்து உன் பாய் ஃப்ரெண்ட் கூட ஷாலினி சுத்திட்டு இருந்தாடி, அது என்ன ஏதுன்னு உனக்கு விஷயம் தெரியுமா? என்னது ஷாலினியா? அடே அவன ஏன்டி எருமை, இதை நேத்து என்கிட்ட சொல்ல வேண்டியதானே? நானும் எவனும் பாய் ஃப்ரெண்டா கிடைக்கலையேன்னு இவனை போட்டு புடிச்சு வச்சிருக்கேன், அதையும் எவ்வளவு வந்து புடிச்சிட்டு போயிடுவாளுங்க போல இருக்கேன். ம் இதுக்கு மேல சும்மா விடக்கூடாது அந்த ஷாலினிய. இரு நான் போயிட்டு முதல்ல என் பாய் ஃப்ரெண்ட் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன், அப்புறமா அவளுக்கு வச்சுக்கிறேன். ஏய் சாரிடி, நான் இப்ப கிளம்புறேன், அப்புறமா வந்து உங்க கூட மீட்டிங்ல ஜாயின் பண்ணிக்கிறேன். தெய்வமே நீ ஜாயின் பண்ணவே வேணாம், நீ கிளம்பு. நீ கிளம்புனாலே எங்களுக்கு போதும். ஓடு ஓடு, உங்களுக்கு வந்து வச்சுக்கிறேன், நான் போறேன். சுபி ஏதோ மேட்டர்லாம் சொன்னீங்களா, சொல்லி வைங்க, நான் அப்புறமா வந்து கேட்டுக்கிறேன். சரி கிளம்பு, சீக்கிரம் போ, அதுக்குள்ள ஷாலினி பிக்கப் பண்ற போறா, ஓடு. ஆமா ஆமா நான் போறேன். பாய் ஃப்ரெண்ட் ஒருத்தி பிக்கப் பண்றீங்கன்னு சொன்னதுதான் ஒரே ஓட்டமா ஓடுறா பத்தியா? ஆமா ஆமா, பாய் ஃப்ரெண்டுனா அவ்வளவு பிடிக்கும் போல இருக்கே. அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது, அவனை விட்டு இவளுக்கு வேற யாரும் பாய் ஃப்ரெண்டா வர முடியாது, அதனால இந்த ஓட்ட ஓடுறா. அதுவும் சரிதான். சரி மணி, உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேன், யார்கிட்டயும் ஷேர் பண்ணாதீங்க. சீனியர் கார்த்திக் சொன்னீங்களா, அவரை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஏய் சுபி, என்னடி வந்து ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள கார்த்திக் சீனியர் பத்தி இவ்ளோ கேக்குற? அதெல்லாம் இருக்கட்டும், கார்த்திக் சீனியர் பத்தி என்கிட்ட கேட்கறத விட உங்க அண்ணா சக்தி அவர்கிட்ட கேட்டுட்டு போயிடலாமே. அவரு கார்த்திக் சார் கார்த்திக் சீனியர் தான் க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆச்சே. ம் தெரியும் மணி. ஆனா அண்ணா கிட்ட கேட்டா தான் ஃப்ரெண்டை பத்தி நல்ல விதமா மட்டும் தானே சொல்லுவாங்க, மைனஸ் சொல்ல மாட்டாங்களா? அதான் உன்கிட்ட கேக்குறேன், நீ சொல்ல விஷயம் என்ன? நீ இவ்வளவு தூரம் கம்பல் பண்ணி கேட்டுட்டு இருக்க? சுபி, என்ன கார்த்திக் சீனியர் ஏதாவது ரூட்டுக்கிட்டு? ஐயோ சீ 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 மணி, அப்படிலாம் எதுவும் இல்ல. நான் அவரை பார்த்ததே இல்ல. அப்படி இருக்கும்போது அவரை போய் நான் ரூட்டு விடுவேனா? இது அதெல்லாம் இல்ல, இது ஒரு ஹெல்ப்புக்காக தான். அதான் அந்த ஹெல்ப் கேட்கறதுக்கு முன்னாடி அவர் எப்படி ஏதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தானே அவர்கிட்ட ஹெல்ப் கேட்க முடியும். அதனால நான் கேட்ட வரைக்கும் என் அண்ணன் நல்ல விதமா தான் சொன்னான். அதான் என் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டையும் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா எனக்கு அந்த ஹெல்ப் அவர்கிட்ட கேட்கலாம்ல. அதுதான், நீ நினைக்கிற மாதிரி தப்பாலாம் எதுவும் இல்லை. மேடம், நீங்க தப்பாவே நினைச்சாலும் அவர்கிட்ட செல்லுபடி ஆகாது. என்ன கார்த்திக் சீனியர் அப்படிப்பட்டவர், பொண்ணுங்களை மதிப்பா பாப்பாரு. அதே மாதிரி தான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸுமே கார்த்திக் சீனியர்னா அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுப்பாருங்க. இது வரைக்கும் ஆரம்பத்துல அவரை ரூட்டு விட்டவங்க நிறைய பேர் தான். அப்புறம் அவரோட கேரக்டர் தெரிஞ்சு அவ அண்ணாவாவே நினைக்க ஆரம்பிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்ல, உன் ஃப்ரெண்டு ஸ்ரீ இருக்காளா, ஸ்ரீனா கார்த்திக் சீனியருக்கு அவ்வளவு பிடிக்கும். ஸ்ரீனா அவர் உயிரே விட்டுருவாரு. ஸ்ரீ கிட்ட மட்டும்தான் அவர் க்ளோஸா இருப்பாரு. ஸ்ரீயை தவிர வேற எந்த பொண்ணுகிட்டயும் அவர் என்னன்னா என்ன அவ்வளவுதான், மத்தபடி வேற எதுவும் வச்சுக்க மாட்டாரு. ஸ்ரீ மட்டும்தான் அவருக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவ்வளவு ஃப்ரெண்டா மட்டும்தான் பாக்குறாரு. எங்க கணக்கெல்லாம் தப்பாலாம் தெரியல. ஸ்ரீய அவர் அவர் குழந்தை மாதிரி பாத்துப்பாரு. ஆனா இதுல காமெடி என்ன தெரியுமா, கார்த்திக் சீனியர் இப்படின்னா அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு அதான் அவங்க அண்ணன் சக்தி, அவர் அப்படியே ஆப்போசிட் கேரக்டர். எல்லா பொண்ணுங்களையும் பாப்பாரு, சைட் அடிப்பாரு. ஒரு பொண்ணு கிட்ட கூட பேசாம இருந்ததே கிடையாது அவரு. ஹோல் காலேஜ்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையுமே அவர் நல்லா கடலை போடுவாரு. ஆனா இவளுங்களும் அதுக்கேத்த மாதிரி சக்தி சக்தி சக்தின்னு பின்னாடி சுத்துவாளுங்க. என்ன இவ இவ்வளவு சொல்றா அவரை பத்தி? ஒருவேளை அவரு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்க மாட்டாரோ? நான் தான் தப்பா நினைக்கிறேனோ? ஆமா, நான் தான் தப்பா நினைக்கிறேன். ஆனா எனக்கு ட்ரெஸ் எடுத்து வந்து கொடுத்தது யாரு? எனக்கு நல்லா தெரியும். நான் குளிக்க போகும்போது ட்ரெஸ் கொண்டு போகல. ஆனா ட்ரெஸ் எடுத்து வந்து கொடுத்தது யாரு? பெரியம்மா கிடையாதுன்னா அந்த இடத்துல இவர் தானே இருந்தாரு, இவர் தானே கொண்டு வந்து கொடுத்துருக்கணும். ஆனா இவரை பத்தி இவங்களாம் இவ்வளவு சொல்றாங்களே, ஒருவேளை அவர் கொடுக்கலையோ? ஐயோ கடவுளே, இதை ஏன் இப்படி வச்சிருக்கீங்க? எனக்கு மண்டையே பிச்சுக்கம் போல இருக்கு. இது அவர்கிட்ட ஸ்ட்ரைட்டா கேட்கலாம்னு நினைச்சா இவங்கெல்லாம் அவரை பத்தி இவ்வளவு நல்ல விதமா சொல்றாங்க. அவர் இதை செய்யாம இருந்து நான் போய் அவர்கிட்ட இதை கேட்டு அவர் என்ன ஏதாவது தப்பா நினைச்சிட்டாருன்னா, ஐயோ இது அதை விட வேற அசிங்கம் வேற எதுவுமே இல்லையே. அண்ணன் நம்ம கிட்ட அவரை பத்தி பெருமையா சொல்றாருன்னா அது அவரோட ஃப்ரெண்டு, அதனால அவன் இப்படி பீத்திட்டு தெரியறான்னு நினைச்சோம். ஆனா வனிதாவும் இப்படியே சொல்றாளே, ஒருவேளை உண்மையிலே நல்ல கேரக்டர் தானோ, நம்ம தான் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கோமோ? சரி, நான் அவர் தப்பா புரிஞ்சுக்கலன்னு வச்சுப்போம். அப்ப எனக்கு ட்ரெஸ் எடுத்து வந்து கொடுத்தது யாரு? சுபி. ஹலோ, ஹே சுபி.
சொல்லு வாணி. என்னடி வந்ததும் சீனியரை பத்தி கேட்டேன், சொன்னேன், சொன்னதும் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு ஏதோ சில மாதிரி நின்னுட்டு இருக்கேன். என்ன ஹெல்ப் என்ன ஹெல்ப் என்கிட்ட சொல்லு, என்னால முடிஞ்ச நானும் ட்ரை பண்றேன். இல்ல வாணி, இது அவர்கிட்ட தான் கேட்கணும். நான் கேட்டுட்டு அப்புறமா உங்ககிட்ட சொல்றேன், சரியா? சரிடி, நம்ம கிளாஸ்க்கு போலாமா? ஏ சுபி, நீ என்னமோ மறைக்கிற மாதிரி இருக்கு. சரி ஓகே, எனக்கு அந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லுவேன்ற நம்பிக்கை இருக்கேன். ம் ஆமா வா, கிளாஸ்க்கு டைம் ஆகுது, கிளம்புவோம். ஆ அப்புறம் சுபி, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். இப்போ நீ என் ஃப்ரெண்ட் ஆயிட்டல. ஒன்றும் இல்லை, நாளைக்கு நாங்களாம் கிளாஸை கட் அடிச்சுட்டு சினிமாக்கு போலான்னு இருக்கோம். நீ வரியா?
மச்சான் மச்சான் ப்ளீஸ் தான், நாளைக்கு ஒரு நாள் தானே, ஒரு நாள் கிளாஸ் கட் அடிக்கிறதுனால ஒன்றும் ஆயிடாதுடா. ப்ளீஸ் தான் மச்சான். சக்தி ஓகே தான் சொல்லுவான், நீ தான்டா ரொம்ப பண்ற, ப்ளீஸ் தான். டேய் உங்களுக்குலாம் வேற வேலையே இல்லையாடா? ஆமா இதெல்லாம் காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்க்க வேண்டியது தானே, லீவ் நாள் நிறைய இருக்குல்ல, ஹாலிடேஸ்ல பார்க்க வேண்டியது தானே. அது என்ன கிளாஸை கட் அடிச்சுட்டு தான் போய் பார்க்கணுமா என்ன?
கிளாஸை கட் அடிச்சுட்டான். ஐயோ, நான் இப்பதான் ஜாயின்டே பண்ணியிருக்கேன். உடனே என்ன கிளாஸை கட் அடிக்கிறதுனா எனக்கு பயமா இருக்குடி வாணி. நாளைக்கு எந்த கிளாஸும் நடக்காதுமா. அடுத்த நாள் சாட்டர்டே இல்ல, ஸோ ஃப்ரைடே யாரும் அவ்வளோ வர மாட்டாங்க கிளாஸ்க்கு. அதனால நாளைக்கு நாள் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணோமே. ப்ளீஸ் டி, சாட்டர்டே சண்டேஸ்லாம் எங்களால் வெளியிலே வர முடியாது. நீ இப்படி காலேஜுக்கு வரும்போது ஏதாவது சொல்லி சினிமான்னு பார்த்தா தாண்டி உண்டு. ப்ளீஸ் டி. புரியுது, ஆனா என் அண்ணன் இருக்கானே, என் அண்ணன் வீட்டில் போட்டு கொடுத்துட்டானா?
டேய் முதல்ல சக்தி கிட்ட கேளு, அவன் என்ன சொல்றான்னு பாரு. அவன் சரின்னு சொன்னானா நானும் வரேன், இல்லைன்னா இல்ல, ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன கம்பல் பண்ணக்கூடாது சொல்லிட்டேன். ஐயோ மச்சி சக்தி தானே, அவன் எப்பயோ ஓகேடா. உங்ககிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி அவன்கிட்ட கேட்டுட்டேன், அவன் எப்பயோ ஓகே சொல்லிட்டான். அவன் கேட்டா நீ ஒத்துக்க மாட்டேன்னு தான் என்ன விட்டு கேட்க சொன்னான். அதனால நான் கேட்டேன். இப்போ உனக்கு ஓகே தானே, நாளைக்கு ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? டேய் அப்போ முடிவு பண்ணிட்டு தான் என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கீங்களா உங்களா? அப்புறம் என்ன மச்சி, நீ தான் வரவே மாட்டேன், அதான் உன்னை எப்படியாவது சமாளிச்சு கூட்டிட்டு வரணும்னு அவன் சொல்லிட்டான். அதான் ரெண்டு மூணு பிட்டா போட்டேன், நீயும் ஓகேன்னு சொல்லிட்டேனா. இங்க பாரு மச்சி, ஓகேன்னு சொல்லிட்டேன், இதுக்கு மேல மாத்தக்கூடாது, ஒழுங்கா வந்துரு. நாளைக்கு காலையில பத்து மணி கரெக்டா பத்து மணிக்கு நான் சொல்ற தேட்டர்ல இரு, அங்க பதினோரு மணி ஷோ, ஓகேவா?
சுபி, சீனியர் எதுவும் சொல்ல மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரே ஜாலி டைப் தானே, கண்டிப்பா அவர் உனக்கு எதுவும் தடை போட மாட்டாருன்னு நினைக்கிறேன். நீ கேட்டு பாரு, கேட்டு பார்த்துட்டு வாடி. வரமாட்டேன்னு மட்டும் சொல்லாத. எனக்கு என்னன்னு தெரியல, உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சு, நீ கூட வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. ப்ளீஸ் சுபி வந்துடுடி. நீ வாணி, எனக்கு உங்க கூட எல்லாம் இப்படி ஜாலியா வரணும்னு தான் ஆசை. சரி எப்படியாவது நான் அண்ணன் கிட்ட கேட்டு பாக்குறேன். அண்ணன் சரின்னு சொன்னா நான் வரேன், ஓகேவா? அப்ப கண்டிப்பா நாளைக்கு வந்துடுவேன், அப்படிதானே? எயிட்டி பர்சன்டேஜ் வருவேன், பாக்கி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் என்னால சொல்ல தெரியல, ஆனா வரதுக்கு ட்ரை பண்றேன், ஓகேவா? சரி ஓகேடி, நாளைக்கு டென் ஓ கிளாக் இங்க காலேஜ் கிட்டே வந்துரு, லெவன் ஓ கிளாக் ஷோ, ஓகேவா? நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா போயிடலாம். ம் சரிடி, போலாம்.
மச்சி அப்ப நாளைக்கு எல்லாரும் தேட்டர்ல மீட் பண்றோம், ரைட்டா? அதான் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களே, அப்புறம் என்னடா? சரி வாங்க போலாம். ஆ அப்புறம் ஏய் வெயிட் பண்ணுங்கடா, ஸ்ரீ வராளான்னு கேட்டு வரேன். ஏய் உன்னை கூப்பிடும் போது ஸ்ரீயை கூப்பிடாம இருப்போமா? அதெல்லாம் நீ வரேன்னு சொல்லிட்டேன், ஸ்ரீயோ எப்பயோ வரேன்னு சொல்லிட்டான். நீ ஸ்ரீ சக்தி நானு அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் ரெண்டு மூணு பேர் எல்லாரும் சேர்ந்து ஒன்னா தான் போறோம், ஓகேவா? சக்தியும் வரான் ஸ்ரீயும் வரான், நானும் கிளம்புறேன் அப்படின்னா நம்ம சக்தியோட சிஸ்டரை மட்டும் விட்டுட்டு போனா நல்லாவா இருக்கும்? அவளையும் கூட்டிட்டு போலாம்ல. இது நான் எப்படி சக்தி கிட்ட கேட்கறது? நம்ம கேட்டா தப்பாயிடுமே. சரி நம்ம ஏதாவது ட்ரை பண்ணுவோம். அவளை மட்டும் விட்டுட்டு போனா நல்லாவா இருக்கும்? கூப்பிடறதுக்கு முயற்சி பண்ணுவோம். நம்மளும் அவங்கள பார்க்கணும்ல, அவங்க கிட்ட சாரி கேட்கணும்ல. எப்படி கேட்க? இப்படி ஏதாவது வாய்ப்பை யூஸ் பண்ணாதான் உண்டு. நம்ம கண்டிப்பா அவங்க கிட்ட சாரி கேட்போம்.
சுபி, நீ கார்த்திக் சீனியர் பார்க்கணும்னு சொன்னல, அது பாரு, அங்க நிக்கிறாரு பாரு. எங்க எங்க நிக்கிறாரு? எனக்கு பின்னாடி தான், அங்க பாரு. அவர் அவ பையன் நிக்கிறாங்க பாரு.
சரிடா, அதான் பேசியாச்சுலாம். இதுக்கப்புறம் எதுக்கு நம்ம இங்கே வெயிட் பண்ணிட்டு? வா கிளாஸ்க்கு போவோம். நாளைக்கு தான் கிளாஸை கட்டடிக்கணும் முடிவு பண்ணியாச்சு. இன்னைக்கும் இருந்து கிளாஸை கட்டடிக்க வேணாம். இன்னைக்காவது கிளாஸை முழுசா அட்டன் பண்ணுவோம். வா போவோம். டேய், இல்லைன்னா மட்டும் நீ என்ன விடவா போற? வா வா போவோம்.
என்ன சீனியர் பாத்தியா இல்லையா? ஏய், நான் திரும்பறதுக்குள்ள அவர் திரும்பிட்டாரேடி. அவர் முகத்தையே பார்க்கலையே. அட போடி, உனக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். ஜஸ்ட் மிஸ்ல நீ மிஸ் பண்ணிட்டு தெரியுமா? அதுக்குள்ள அவர் போயிட்டாரு. சரி விடு, இன்னையோட நீ என்ன காலேஜ் விட்டா போக போற? இனிமே இங்க தானே இருக்க போற. அதுக்குள்ள அவரை பாத்துக்கலாம். சரி வாடி, நமக்கு கிளாஸ்க்கு டைம் ஆகுது, போவோம். என்ன இவரை பாக்குறது இவ்வளவு கஷ்டமா இருக்கு? அவ்வளவு பெரிய விஐபி என்ன? காலையில வீட்டுக்கு வந்திருக்காங்க, அப்பவும் நம்மளால பார்க்க முடியல. அப்புறம் அண்ணா அவங்க கூட வண்டியில போக சொன்னாங்க. ஆனா நமக்கு அதுக்குள்ள டைம் ஆயிடுச்சுன்னு ஆட்டோ புக் பண்ணி வந்துட்டோம். சரி எப்படியோ காலேஜுக்கு வந்துட்டோம், இங்க வச்சு பார்த்தலான்னு பார்த்தா நம்ம பக்கத்துலயே இருந்திருக்காங்க. ஆனா நம்ம பார்க்காம மிஸ் பண்ணிட்டோம். நான் பார்க்கறதுக்குள்ள இவரு போயிட்டாரே, இவ்வளோ பெரிய கஷ்டமா இருக்கே. ஹே சுபி, இதெல்லாம் உனக்கு ஒரு கஷ்டமா என்ன? பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டல, கண்டிப்பா பார்க்கறேன். இவரை பார்த்துட்டு அப்புறமா தான் இவர்கிட்ட கேட்க வேண்டியதை கேட்கணும்.
எங்கே நீ வரவா என்று சின்ன கண்கள் சிந்துகின்ற துளிகளில் துளிகளில் உயிர் வளர்த்தேன். இதயத்தை பறித்ததற்காய் என் ஜீவன் எடுக்கிறாய். முதற்கன காற்று மழை சேர்ந்து வந்து அடித்தாலும் கூட கற்சிலையை போல நெஞ்சு அசையாதது. சுண்டு விரலால் தொட்டு இழுத்தாய் ஏன் குடை சாய்ந்தது? காதல் சுகமானது.
ஏய் ஸ்ரீ, ஸ்ரீ, கிளாஸ் ரூம்ல இருந்து கூப்பிட்டு வரேன். இவளுக்கு காது கேக்குதா இல்லையா? லூஸ் லூஸ், என் தலையெழுத்து இந்த லூசு பின்னாடி சுத்தணும்னு எனக்கு தலையெழுத்தா இருக்கு. என்ன பண்ண, சக்திக்காக எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதா இருக்கு. சரி அவர்கிட்ட பேசணும்ல, இந்த லூசை வச்சு தானே பேச முடியும், இல்லைன்னா பேச முடியாதுல்ல. ஸ்ரீ, ஏ ஸ்ரீ, ம் யாரோ என்ன கூப்பிடுற மாதிரி இருக்கு. ஏய் ஷர்மி, நீ ஏன் இப்ப என்ன கூப்பிட்ட? ஆமா இப்ப வந்து திரும்பிச்சே. ம் ஆமா ஸ்ரீ, நான் தான் உன்னை கிளாஸ் ரூம்ல இருந்து கூப்பிட்டுட்டு இருக்கேன். உனக்கு தான் காதுலயே விழ, நீ பாட்டுல நீட்டா வந்துட்டே இருக்க. என் தலையெழுத்து உன் பின்னாடி வரணும்னு இருக்கு. என்ன ஸ்ரீ, நான் எவ்வளவு நேரமா உன்னை கூப்பிட்டுட்டே இருக்கேன் தெரியுமா? ம் சொல்லு ஷர்மி, எதுக்கு என்ன கூப்பிட்ட? ஒண்ணும் இல்ல, வீட்டுக்கு கிளம்பணும்ல, அதான் சும்மா அப்படியே உன்கிட்ட பேசிக்கிட்டே அப்படியே போலாமே வந்தேன். நான் அப்போல இருந்து கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ தான் காதுல வாங்காம நீட்டா போயிட்டே இருக்க. ஆமா நான் கூப்பிட கூட காதுல வாங்காம போறேன், அப்படி என்ன நினைப்புல தான் இருக்கேன்? <laughs> அதுவா, நான் வேற என்ன நினைப்புல இருப்பேன்? எல்லாம் என் சக்தி நினைப்புல தான் இருக்கேன். என் சக்தி இப்பெல்லாம் என்கிட்ட ரொம்ப நல்லா பேசுறானா, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதான் அவன் நினைப்புலயே இருக்கேன். நீ கூப்பிட்டது என் காதுல விழல, சாரி ஷர்மி.
என்னது சக்தி நினப்புல இருக்கியா? அது சரி, என்கிட்டயே சக்தி நினப்புல இருக்க நான் சொல்றேன். சீக்கிரமா இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். இனிமே சக்தியை நினைக்கவே கூடாது. சக்தி என்னதான் நினைக்கிறாரு எனக்கு நல்லா தெரியும். அவர் என்ன பாக்குறது, என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறது எல்லாமே எனக்கு தெரியுது. அது சரி, அவருக்கு எப்படி இந்த லூசை பிடிக்கும்? கண்டிப்பா சக்திக்கு என்னதான் பிடிக்கும். அதனாலதான் அவர் என்ன ஒரு மாதிரி பாக்குறாரு, என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாரு. நானும் அவர்கிட்ட பேசணுங்கிறதுக்காக தானே இந்த லூஸ் கிட்ட பேசுறேன். இல்லைன்னா எனக்கு எதுக்கு இந்த லூஸ் கிட்ட பேசணும்னு தலை எழுத்து. இது என்னடா என் சக்தியை நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லுது. இல்ல, இது இதுக்கு மேல வளர விடக்கூடாது. நான் என் மனசுல இருக்கிறத கண்டிப்பா சக்தி கிட்ட சொல்லி ஆகணும். அவர்கிட்ட நான் கண்டிப்பா பேசணும். இதுக்கு மேலேயும் நான் இவ்வளவு வச்சு பேசணும்னு நினைக்கிறது தப்பு. இனிமே ஸ்ட்ரைட்டா நான் சக்தி கிட்ட பேசி ஆகணும். ஷர்மி, ஏ ஷர்மி. ஆ சொல்லு ஸ்ரீ. நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? சரி நான் போறேன், நீ வீட்டுக்கு கிளம்பு சரியா? எனக்காக சக்தி வெயிட் பண்ணிட்டு இருப்பான், நான் போறேன். பேசுறது ஆத்திர ஆத்திரமா வருது. இவளுக்காக ஏன் சக்தி வெயிட் பண்ணுவாரா? ஐயோ இல்ல ஸ்ரீ, நானும் கூடவே வரேன். காலேஜ் பஸ் அங்கதானே நிக்கும், வா அப்படியே பேசிக்கிட்டே நடப்போம். அதுக்குள்ள என் சக்தியும் வந்துட்டு வரல. என்ன சொன்ன? எனக்கு புரியல, என்னமோ சொன்ன மாதிரி இருந்தது. ஒண்ணும் இல்ல, அதுக்குள்ள சக்தி வந்து வரல அப்படின்னு சொன்னேன். வா போ. இல்ல இல்ல நீ போ, நான் பொறுமையாவே போய்க்கிறேன். என் சக்தி எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான், நான் பொறுமையா போய்க்கிறேன். உன் கூட வந்தா என் சக்தி கூட சரியா பேச முடிய மாட்டேங்குது. என்னமோ நீங்க ரெண்டு பேர் தான் பேசிட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுது. அதனால நீ போ, நான் அப்புறமா சக்தி கிட்ட பார்த்து பேசிக்கிறேன், நீ போ. பரவாயில்லையே, இதை எவ்வளவு தெளிவா வாட்ச் பண்ணிருக்கான். ஓ, அப்ப இவங்க நல்லாவே நோட் பண்ணிருக்கான். என்ன ஸ்ரீ இப்படி எல்லாம் பேசுற? ஏன் நானும் சக்தி கிட்ட பேசக்கூடாதா? சீச்சி அப்படிலாம் இல்ல ஷர்மி. என்ன தெரியல, நீயும் சக்தியை பேசும்போது நீங்க ரெண்டு பேர் தான் பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கா. எனக்கு அங்க பேச எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கு. அதான் சொன்ன நீ சொல்லாததானே, நானும் அவரும் தானே பேசிட்டு இருக்கோம். அங்க உனக்கு என்ன வேலை இருக்கு? டீசெண்டா நீயே நகர்ந்து போகணும். ஆனா அந்த புத்தி தான் உனக்கு இல்லையே. என்ன ஸ்ரீ, எனக்கு சக்தி கிட்ட பேசணும்னு ஆசை இருக்காதா? ஏய், உனக்கு எதுக்கு என் சக்தி கிட்ட பேசணும்னு ஆசை இருக்கு? என்னடி பேசுற? சிச்சி தப்பா நினைக்காத ஸ்ரீ. அவரு காலேஜோட சீனியர், அதுவும் இல்லாம எல்லா கேர்ள்ஸ்க்கும் பிடிச்சவர் வேற. அப்படிப்பட்டவர் எனக்கும் ஃப்ரெண்டா இருந்தா எனக்கு ஒரு கெத்தா இருக்கும்ல, அதுக்குதான், வேற ஒண்ணும் இல்ல. ஓ அப்படி சொல்றியா? ஆமா ஆமா, அப்படின்னா கரெக்ட் தான். சரி நீ வா, நம்ம சக்தி கிட்ட பேசுவோம், வா போவோம். ஆ, என் சக்தி கிட்ட பேசுறதுக்கு இவகிட்ட நான் பெர்மிஷன் வாங்கணுமா? இதெல்லாம் எத்தனை நாளைக்கு நானும் பாக்குறேன். ஹாய் சக்தி வந்தாச்சு. சக்தி
ஸ்ரீ, என்ன ஸ்ரீ என்ன பண்ணிட்டு இருக்கான்? இது காலேஜ்லாம் கொஞ்சம் நகர்ந்து நில்லு. அவன் வேற பாக்குறான், அவன் ஃபேஸ் சரியில்லை. ஸ்ரீ சொல்றேன்ல, கொஞ்சம் நகரு.
சக்தி நான் சும்மா விளையாடுனேன், தப்பா எடுத்துக்காத. ம் சக்தி நம்ம வீட்டுக்கு போலாமா?
வீட்டுக்கு தானே, உடனே போகணுமா என்ன? கொஞ்ச நேரம் பார்த்துட்டு பேசிட்டு அப்புறமா போலாமே.
ஐயோ சக்தி, அதை நம்ம ரெண்டு பேரும் வண்டியில போகும்போது பேசிட்டே போக போறோம். இதோ இப்ப இங்க இருந்து பார்க்கிங் வரைக்கும் நம்ம பார்த்துட்டு தானே இருக்க போறோம். அப்புறம் என்ன? சக்தி ப்ளீஸ், உன் மனசுல நான் இருக்கேனா இல்லையா? எனக்கு இதெல்லாம் பார்க்க இரிட்டேட் ஆகுது. நான் எப்படி உன் மனசுல நான் இருக்கேன் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. பேசாம நம்ம ஸ்ட்ரைட்டா சொல்லிடலாமா?
என்ன ஆச்சு இவளுக்கு? எப்பவுமே ஏதாவது பேசுவான், இன்னைக்கு எதுவுமே பேசாம அமைதியா இருக்கான். ஸ்ரீ வந்து ஹக் பண்ணதுனால அப்படி இருக்காளாம்? சிச்சி, அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இருக்காது. இவ அப்படிலாம் நினைக்கிறவ கிடையாது. இவ அப்படிப்பட்ட கேரக்டர்லாம் கிடையாது.
ஆ ஸ்ரீ, என்ன இது கோவமா இருக்கே என்ன?
சக்தி கோவமா எனக்கா? சீ சீ சீ, எனக்கு எந்த கோவமா இல்லையே. ஏன் அப்படி கேக்குற?
இல்ல, முகத்தை பார்த்தா கோவமா இருக்க மாதிரி தான் தெரியுது. அதான் என்ன கோவம்னு கேக்குறேன். தெரியும் நீ கோவமா தான் இருக்கேன்னு. என்ன கோவம்?
பரவாயில்ல, கோவமா இருக்கேன்னு அது புரியுதே. புரிஞ்சா சரிதான். இதெல்லாம் புரிஞ்சுக்கிறீங்க, என் மனசுல என்ன இருக்குன்னு புரியலையா? சக்தி, என்கிட்ட நேரடியா பேச ட்ரை பண்ணு சக்தி. நமக்கு இடையில எதுக்கு மூணாவது மனுஷங்க? என்கிட்ட ஸ்ட்ரைட்டா பேச ப்ளீஸ். சக்தி, அதெல்லாம் எந்த கோவமும் இல்ல, நம்ம வீட்டுக்கு போலாமா?
ஸ்ரீ போலாம், அதுக்குள்ள என்ன அவசரம்? ஆ ஸ்ரீ, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். உனக்கு விஷயம் தெரியுமா? நாளைக்கு நம்மலாம் சினிமாக்கு போறோம் தெரியுமா? நாளைக்கு நம்மலாம் தியேட்டருக்கு போகலான்னு பிளான் போட்டிருக்கோம். தியேட்டருக்கு நீயும் வரியா?
சக்தி, அத நான் வரேன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன நீயும் வரியான்னு கேக்குற? நம்ம எல்லாரும் தானே போப் போறோம். ம், நம்ம போலாம்.
கேக்குறல்ல, நீயும் வரலாம்ல?
சக்தி, அது நான் வரேன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன நீயும் வரலாமா நீயும் வரலாம்ன்ற? அத வரேன்னு சொல்லிட்டேனே. <laughs> நானும் வரேன். நான் வராம இருப்பேனா? நீ இருக்கிற இடத்துல நான் இல்லாம இருப்பேனா? நான் கண்டிப்பா வருவேன்.
ஐயோ ஆ ஸ்ரீ, ஆமா ஆமா நீயும் வரேன்னு தெரியும். ஸ்ரீ, உன் ஃப்ரெண்ட்ஸுங்களும் யாரையாவது கூப்பிடு. நீ மட்டும் தனியாக வந்து உனக்கு போர் அடிக்கல. உன் கிளாஸ்மேட் யாரையாவது கூப்பிடு, அவங்களும் சேர்த்து போலாம்ல.
நீ கிளாஸ்மேட்டா? எவ்வளவு வர மாட்டாளுங்க. வேணாம் சக்தி, அவங்களும் யாரும் வேணாம், நம்ம மட்டும் போலாம். ஸ்ரீ, நானும் உங்க கூட தியேட்டருக்கு வரலாமா?
அதுக்கு தாண்டி இவ்வளோ பெரிய பிட்டே போட்டது. நீ வரணும் தானே நீ இவ்வளோ தூரம் பேசினது. வா வா வா, வந்துரு, கண்டிப்பா வந்துரு.
நீயா? இல்ல ஷர்மி, அது உனக்கு செட் ஆகாது, வேணாம்.
ஏன் ஸ்ரீ, எதுக்கு வேணாம்னு சொல்றான்? அதான் அவங்களும் வரணும்னு விருப்பப்படுறாங்களா, வரட்டும் விடா.
சக்தி, நீ என்ன பேசுற? லூஸ் மாதிரி நடந்துக்காத. நீங்க எத்தனை பாய்ஸ் வரீங்க? அவங்க மத்தியில இவ எப்படி இருப்பான்? அவளுக்கு ஷையா ஃபீல் ஆகாதா?
ஏன் ஷையா ஃபீல் ஆகுது? அதான் கூட நான் இருக்கேன்ல. நான் இருக்கும்போது அதெல்லாம் எந்த ஃபீலும் கிடையாது. அதெல்லாம் வரட்டும். ஏன் இத்தனை பாய்ஸ் மத்தியில நீ தானே வர, அப்புறம் என்ன?
அப்படி இல்ல சக்தி, நான் வேற அவ வேற. அவள வேண்டாம், அவ வந்தா செட் ஆகாது. நான் சொல்றேன்ல, அதெல்லாம் வேண்டாம், நம்ம வரைக்கும் போவோம்.
ஸ்ரீ, அவங்களும் வரட்டும்.
சக்தி, நான் சொல்றது உனக்கு புரியலையா? அதெல்லாம் வேணாம் சக்தி.
ஸ்ரீ வரட்டும்னு சொன்னேன்.
ஐயோ சக்தி,
ஸ்ரீ, ஒரு தடவை சொன்ன உனக்கு புரியாது. ஏன் இத்தனை பாய்ஸ் மத்தியில நீ தானே வர, உனக்கு புரியலாம்? நீ வரும்போது அவங்க வந்தா என்ன? நான் இருக்கேன்ல, அவங்க வரட்டும். அவங்க கூட நான் இருப்பேன். நான் கூட இருக்கும்போது அவளுக்கு எந்த சையும் ஃபீல் ஆகாது.
இல்ல சக்தி, அது வந்து நான் எதுக்கு சொன்னேன்னா, நானா நம்ம பாய்ஸ் கிட்ட பேசி பழகிருக்கேன்னா எனக்கு எதுவும் ஃபீல் ஆகாது. பட் ஷர்மி புது பொண்ணு இல்ல, அதுக்காக தான் அப்படி சொன்னேன். நீ என்ன தப்பா எடுத்துக்கிட்டியா?
அவனை தப்பா எடுத்துக்கணும்னு ஏத்துக்கலையோ? நீ எதுக்கு அதிக பிரசங்கமா பேசிட்டு இருக்கான்? அதை நானே வரலாம்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவ வரட்டும். அவ வந்தா அவளை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். எந்த பையனோட பார்வையும் அவ மேல பட விடாம நான் பார்த்துப்பேன். அவளுக்கு சேஃபா நான் இருப்பேன். நீ வா ஷர்மி.
சக்தி, அது வந்து
ஸ்ரீ, அதிக பிரசங்கத்தனமா நிறைய வேலை பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. நீ போ, பார்க்கிங் கிட்ட போயிட்டே இரு, நான் வரேன். போ
சக்தி, அது வந்து
போன்னு சொன்னேன், போ.
நீ வரணும்னு முடிவு பண்ணிட்டா வர வேண்டியது தானே? எதுக்கு இவங்க கிட்ட அவங்க கிட்ட கேட்டுட்டு இருக்கான்? யார்கிட்ட கேட்டு வரணும்னு அவசியம் இல்லை. உனக்கு வரணும்னு தோணுது தானே? கேட்கறேன்ல, உனக்கு வரணும்னு தோணுதா இல்லையா?
அது வந்து ம் ஆமா சீனியர், எனக்கு உங்க கூடலாம் ஜாலியா இந்த மாதிரி வெளியில வரணும்னு ஆசையா தான் இருக்கு.
அப்புறம் என்ன, morning ten o'clock college கிட்ட வெயிட் பண்ணு, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். சரியா?
சீனியர் நிஜமா தான் சொல்றீங்களா? நீங்களே வந்து பிக்கப் பண்ணிக்கிறீங்களா?
நிஜமா தான் சொல்றேன், நானே வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். நீ வெயிட் பண்ணு, கண்டிப்பா வருவேன். சரியா?
சக்தி என்ன தப்பா எடுத்துக்கிட்டானோ? என் மேல உள்ள கோவத்துல தான் ஷர்மி கிட்ட பேசுறான் போல இருக்கு. சரி, என் மேல உள்ள கோவம் அவனுக்கு கண்டிப்பா குறைஞ்சிரும். நான் அப்புறமா அவனை சமாதானப்படுத்திக்கிறேன். ஆனா அதுக்காக ஷர்மியை பிக்கப் பண்ணி கூட்டிட்டு போறேன்னு சொல்றான். அப்ப நாளைக்கு யார் என்ன கூட்டிட்டு போவான்?
நெஞ்சுக்குள்ள துடிக்கிற இதயத்தை விட்டு விட்டு மூச்சு போகுதே, ஒரு வழி தெரியாம தேடுதையா அந்த மூச்சு காத்தையே.
நீ வந்தது மழை வந்தது நெஞ்செங்கும் ஆனந்தம். நீ பேசினால் என் சோலையில் எங்கெங்கும் பூவாசம். என் காதல் நீலாய. பெண்ணே நீ பெண் அல்ல அட்சய பாத்திரம், பெண் என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன், பாலோடு தேன் கொண்டு வாய் கலந்தேன்.